பாகிஸ்தானிலிருந்து ஏவப்பட்ட பல ட்ரோன்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. பஞ்சாப்ல அவ்வாறு சில ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டு அந்த காட்சிகளும் வெளிவந்து இருக்கிறது. சற்று முன்பு எவ்வாறு அந்த ட்ரோன்கள் அழிக்கப்பட்டது அப்படின்னு இந்திய ராணுவம் வீடியோ வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் காலை தொடங்கிவிட்டதால எங்கெல்லாம் ட்ரோன்கள் விழுந்திருக்கிறது அப்படின்றத ரோந்து பணிகளுக்கோ இல்லை அன்றாட பணிகளுக்கோ செல்லக்கூடியவர்கள் சென்று அதை கண்டுபிடிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். செய்தியாளர் பாரதி ராஜா கூடுதல் விவரம் தொடங்குகிறார். Bharathi Raja, over to you.
கண்டிப்பாக நேற்று ஜம்முல ஆரம்பிச்சு பஞ்சாப், ராஜஸ்தான் என பல்வேறு பாகிஸ்தான் இந்தியா எல்லை மாவட்டங்கள்ல இந்தியாவின் எல்லையில தாக்குதல் நடத்தப்பட்டது தெரியும். ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதா இந்திய ராணுவம் ஏற்கனவே சொல்லியிருந்தது. இந்த நிலையில தான் ஆனால் எல்லாமே வானத்திலேயே வழிமறித்து வீழ்த்தப்பட்டதெல்லாம் சரி, கடைசியில் குப்பையாகத்தான் இந்திய மண்ணில் விழுந்தது. அந்த குப்பையைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் இதை அதிகாரிகள் சேகரித்து வருகிறார்கள். ஏனென்றால் அதில் இருக்கும் மூலப்பொருட்கள், அதன் வீரியம் என்ன, இதையெல்லாம் வைத்து அடுத்த முறை தாக்குதல் நடந்தால் அதற்கு எப்படியெல்லாம் தயாராக வேண்டும் என்பதையெல்லாம் முடிவு செய்ய முடியும். அதற்காகத்தான் இந்த உதிரி பாகங்கள், ட்ரோனின் உதிரி பாகங்கள், அதே போல அதில் இருக்கும் வெடிபொருந்தின் மாதிரிகள் ஆகியவற்றை சேகரித்து வருகிறார்கள். இந்த காட்சியை கூட நாம் பார்க்கலாம். இது பஞ்சாப் மாநிலத்தின் பதிந்தா என்ற பகுதியில் விழுந்திருக்கும் ஒரு ட்ரோன் வெடிகுண்டு. இதை தற்போது அங்கு உள்ளூர் போலீசார் பாதுகாத்து வருகிறார்கள். அதாவது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு, பாதுகாப்பு படை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துவிட்டு இந்த ஊரில் ஒரு ட்ரோன் விழுந்திருக்கிறது, இங்கு நீங்கள் வர வேண்டும் என்று தகவல் அளித்துவிட்டு தற்போது அந்த பகுதியில் பொதுமக்கள் யாரும் அந்த ட்ரோனை நெருங்காத வகையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதை பார்த்துட்டு வரோம். இதை எடுத்து எடுத்து சென்று பாதுகாப்பு படையினர் இதில் உள்ள முழு விவரங்களையும் ஆய்வு செய்வார்கள். அதாவது இந்த ட்ரோன் எந்த வகையானது, அதன் அதை வைத்து அது எவ்வளவு தூரம் பறக்கக்கூடியும் பறக்கக்கூடும், அந்த அதில் இருக்கும் வெடிப்பொருள் என்ன, வெடிப்பொருளின் இன்டென்சிட்டி என்று சொல்வார்கள், அது எவ்வளவு தூரம் வரை அது வெடித்தால் பாதிப்பு ஏற்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பாதுகாப்புத்துறை ஆய்வு செய்து இனி வரும் காலங்களில் ஒருவேளை அந்த வகை ட்ரோன்கள் வந்தால் அதுக்கு தடுப்பு நடவடிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் முன்கூட்டியே இப்பயே இந்த ட்ரோன் ஒன்றும் பலனில்லை. இருப்பினும் இதெல்லாம் ஒரு அனுபவ ரீதியாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, ஆராய வேண்டும் என்பதற்காக இந்த உதிரிகள் எல்லாருமே சேகரிக்கப்பட்டு ராணுவ தளவாடத்திற்கு கொண்டு சென்று அங்கு ஆய்வுகள் கூட மேற்கொள்ளப்படும். இது நாம் முதல், அதாவது நேற்று இரவு அவ்வளவு ட்ரோன்கள் வானத்தில் வெடித்து சிதறுவது பார்த்திருப்போம். ஆனால் தற்போது அந்த வெடித்து சிதறி கீழே விழுந்த உதிரி பாகத்தின் முதல் காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுதான் பொது வழியில் வெளிவந்த முதல் காட்சி என்பது குறிப்பிடத்தக்கது. கார்கே.
பொதுவெளியில ட்ரோன் காட்சிகள் வெளிவந்திருக்கிறது. வெடித்து சிதறிய காட்சிகள் டிஆர்டிஓவிடம் கொடுக்கப்படும். அதை அவர்கள் ஆராய்ந்து என்னெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, இதில் வந்து சீனாவுடைய தயாரிப்பா அப்படின்றதெல்லாம் அவர்கள் ஆய்வு செய்வார்கள் அப்படின்ற தகவல். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
ਅੱਧਾ ਟੋਟਾ ਪਿੱਛੇ ਡਿੱਗ ਗਿਆ। ਇਹ ਤਾਂ ਉਹ ਉਹਦੇ ਜਿੰਨਾ ਮੋਹ ਆ ਜਿਵੇਂ ਕੋਈ ਆਪਾਂ ਪੈਪ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਦੂਜੀ ਪੁਲੀ। ਕਾਫੀ ਵੱਡਾ ਪ੍ਰੋਜੈਕਟ ਆ ਯਾਰ, ਮੈਂ ਫੋਟੋ ਦੇਖੋ ਉਹਦੇ ਜਿੰਨਾ। ਅੱਧਾ ਟੋਟਾ ਪਿੱਛੇ ਡਿੱਗ ਗਿਆ। ਇਹ ਤਾਂ ਉਹ ਉਹਦੇ ਕਾਫੀ ਵੱਡਾ ਪ੍ਰੋਜੈਕਟ ਆ ਯਾਰ, ਮੈਂ ਫੋਟੋ ਦੇਖੋ ਉਹਦੇ ਜਿੰਨਾ। ਅੱਧਾ ਟੋਟਾ ਪਿੱਛੇ ਡਿੱਗ ਗਿਆ। ਇਹ ਤਾਂ ਉਹ ਉਹਦੇ ਜਿੰਨਾ ਮੋਹ ਆ ਜਿਵੇਂ ਕੋਈ ਆਪਾਂ ਪੈਪ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਦੂਜੀ ਪੁਲੀ। ਕਾਫੀ ਵੱਡਾ ਪ੍ਰੋਜੈਕਟ ਆ ਯਾਰ, ਮੈਂ ਫੋਟੋ ਦੇਖੋ ਉਹਦੇ ਜਿੰਨਾ। ਅੱਧਾ ਟੋਟਾ ਪਿੱਛੇ ਡਿੱਗ ਗਿਆ। ਇਹ ਤਾਂ ਉਹ ਉਹਦੇ ਕਾਫੀ ਵੱਡਾ ਪ੍ਰੋਜੈਕਟ ਆ ਯਾਰ, ਮੈਂ ਫੋਟੋ ਦੇਖੋ ਉਹਦੇ ਜਿੰਨਾ। ਅੱਧਾ ਟੋਟਾ ਪਿੱਛੇ ਡਿੱਗ ਗਿਆ। ਇਹ ਤਾਂ ਉਹ ਉਹਦੇ ਜਿੰਨਾ ਮੋਹ ਆ ਜਿਵੇਂ ਕੋਈ ਆਪਾਂ ਪੈਪ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ ਹੁੰਦੇ।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.